உளநல மருத்துவராகவும் மருத்துவக் கல்லூரி விரிவுரையாளராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் அமுதநிலா காசியானந்தன் அவர்களை நன்றியுரை வழங்க அழைக்கின்றேன்.
Up next, I'd like to call up Dr. Amudanila Kasi Anandan to deliver a beautiful speech.
I will very quickly thank the esteemed political leaders who had graced this occasion of my father's book launch. Thank you for being a part of today with us. என் தமிழீழ அன்னைக்கும் என் இனத்தின் வேராய் உரமாய் இன்றும் சுவாசித்துக் கொண்டிருக்கும் மாவீரர்களுக்கும் என் முதல் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் அத்தனை உணர்வுக்கும் உறவுக்கும் உள்ளம் நிறைந்த வணக்கம். வரலாறு இதன் தேவை அனைவரும் உணர்ந்த அறிந்த விடயம். ஒரு மருத்துவராக நோய் தீர்க்கும் மருத்துவம் நாடி என்னிடம் வருபவர்களிடம் நான் நேரம் கொடுத்து அந்த நோயின் வரலாறு அறிவேன். அப்பொழுதுதான் தெளிவாக, திடமாக, சரியாக நோய்க்கு தீர்வு காண முடியும். வரலாற்றை நோயாளி மறந்தாலோ, மறைத்தாலோ, மாற்றினாலோ மருத்துவம் தோற்றுப்போகும். அப்பாவின் இந்த தன் வரலாறு எத்தனையோ மண் வரலாறு சார்ந்த நிகழ்வுகளை சுமந்து வந்துள்ளது. மறக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட பல இன அழிப்புகளை அதை வீறு கொண்டு எதிர்த்து துப்பாக்கி மட்டுமல்ல, பேனா, குரல், அரிதாரம் சுமந்தும் களமாடிய விடுதலை போராட்டங்களை, போராளிகளை சுமந்து வந்துள்ளது. சிங்கள வெறிப்படையினருக்கு எதிராக முதன் முதல் ஆயுதமேந்தி போராடிய துரை நீலாவணை மக்கள், தமிழீழ போராட்டத்தில் முதல் பலியாகிய திருமலை நடராசன், திருகோணமலை பெரும் நடைப்பயணத்தின் 8 வயது சிறுமி திருமலை ராணி, தமிழீழ முதல் தேசிய பண் வாழ்க ஈழத் தமிழகம் என்று பாடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த பரமஹம்சதாசன், தமிழீழ வரைபடத்தை முதலில் தீட்டிய தமிழ்நாட்டின் சீபா ஆதித்தனார் அவர்கள், தமிழீழ புலி சின்னத்தை ஓவியமாக்கிய தமிழ்நாட்டின் ஓவியர் நடராசன், இவர்களைப் போன்று மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட மண் வரலாறு சுமந்தே தன் வரலாற்றை அப்பா படைத்துள்ளார். வரலாறு மறக்கப்படவோ மறைக்கப்படவோ மாற்றப்படவோ கூடாது. அப்பாவுக்கு தன் தமிழின், தாய் மண்ணின், தமிழ் இனத்தின் மீது உயிர்காதல். அதனால் அப்பா தன் இனக்காப்பாளர் அனைவரையும் உள்ளம் நிறைந்து போராளியாகவும் தலைவராகவுமே பார்த்துள்ளார், கொண்டாடியுள்ளார்.
அப்பா தமிழின காப்பாளர்கள் மேல் எப்படி அன்பு வைத்தாரோ அதே போன்று அப்பாவின் மேல் அன்பு கொண்ட பல தமிழுணர்வு நிறைந்த மாபெரும் உள்ளங்களை இந்த தன் வரலாறு மூலம் அறிந்தேன். விடியற்காலை 3 மணி வரை தனக்காய் காத்திருந்த அப்பாவின் வேண்டுதலுக்கு செவி கொடுத்து 2 லட்சம் மக்களை திரட்டி சென்னை கடற்கரையில் பெருங்கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்தினார் அப்பாவின் மேல் நிறைந்த அன்பு கொண்ட அறிஞர் அண்ணா அவர்கள். ஈழத் தமிழர் துயரம் துடைக்க அயல் மண்ணில் முதன் முதல் நடந்த போராட்டம் அது. இன்று இந்த அயல் மண்ணில் அப்பாவுக்காக ஒரு கூட்டம், அப்பாவின் மீது அதே அன்போடு நிலையாயிருக்கும் உங்கள் துணையோடு வந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. தமிழ்நாட்டு மண்ணில் காச நோயுடன் அப்பா எங்கள் இனத்தின் கதறலை உண்ணாவிரதமாக இலங்கை தூதரகம் முன் நிகழ்த்தினார். அப்பாவின் கடிதம் தாங்கிய உண்மை உணர்வுக்கு மதிப்பளித்து 6 பேர் மட்டுமே பங்கேற்ற அந்த உண்ணா நோன்பினை இளநீர் தந்து முடித்து வைத்து பெரும் செய்தியாக்கினார் இந்திய சுதந்திர போராட்ட தலைவரும் இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலுமான ராஜாஜி அவர்கள். ஈழம் தமிழரின் பூர்வீக நிலம் என்றும் ராஜாஜி அந்த நிகழ்வில் அடித்து சொன்னார். அதே போன்று இன்று இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அப்பாவின் தூய்மை நோக்கும் உணர்வு நிறைந்த தமிழும் அறிந்த அரசியல் நிபுணர்களுக்கும் திறனாய்வாளர்களுக்கும் அப்பாவின் சார்பில் நன்றி. அப்பாவுக்கு என்றென்றும் அன்பையும் உணர்ச்சி கவிஞர் என்ற அடைமொழியையும் தந்து ரசித்தவர் தினத்தந்தி, மாலை மலர், மாலை முரசு, ராணி, தேவி என்று ஊடகத்துறையில் அறம் கொண்டு உயர்ந்து நின்ற நாம் தமிழர் இயக்கத்தின் தலைவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். அப்பாவின் பாடல்களை தொகுத்து உயிர் தமிழுக்கு என்று வெளியிட்டு மகிழ்ந்தார். எங்கள் ஈழத்தின் அவலங்களை தமிழ்நாடு முழுக்க கொண்டு செல்ல 1960களில் அப்பாவுக்கு மேடை அமைத்து தந்தார். இன்று இந்த மேடை ஊடகத்துறையாம் மெய்வெளி மூலம் நிகழ்வது நம் தமிழீழ வரைபடம் தீட்டி நிலையாய் தமிழீழ விடுதலைக்கு உறுதியாய் தோள் கொடுத்த சீபா ஆதித்தனார் அவர்களின் அன்பை நினைவுபடுத்துகின்றது. உளமார்ந்த நன்றி சாமண்ணா.
அப்பாவை அன்போடு அணைத்து தமிழ் ஊற்றை நிறைத்தவர் பாவேந்தன் பாரதிதாசன். உங்கள் விடுதலைக்கு ஆயுத போராட்டம் தேவை என்று 1960இல் அப்பாவிடம் கூறி கடல் கடந்து இந்த தமிழ்நாட்டு மண்ணில் ஈழப் போராட்டத்தை நான் முன்னெடுக்கின்றேன் என்று தந்தை செல்வா அவர்களுக்கு அப்பா மூலம் கடிதம் அனுப்பியவர் பாவேந்தன் பாரதிதாசன். இன்று கடல் கடந்து ஈழப் போராட்டத்துக்கு என்றும் குரலாய் ஒலிக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் எங்கள் குடும்பமாய் நாங்கள் அறிந்த பாக்களின் வேந்தன் TL Maharasan மாமாவுக்கும் பாசத்துடன் நன்றிகள். பல குடும்பம் மற்றும் வேலை கடமைகளுக்கு மத்தியில் அப்பாவின் மேல் கொண்ட உன்னதமான அன்பினால் இங்கு எங்களோடு அப்பாவின் உருவாய் அமர்ந்திருக்கும் எங்கள் மகராசன் மாமா அவர்களுக்கு எப்பொழுதும் இனிய அன்பு நிறைந்த நன்றி. அப்பாவை செல்லப்பிள்ளையாக பார்த்த தந்தை செல்வா அவர்கள், இன்றும் இனிய சகோதரனாக பார்க்கும் நெடுமாறன் மாமா, தூய நட்பா இதோ இங்கே வீற்றிருக்கும் நிக்கலஸ் மாமா, வறுமையில் அப்பாவுக்கு அன்னமூட்டிய அன்னையாய் சென்னையில் வாழ்ந்த செருப்பு தைத்த தொழிலாளி கண்ணன் அவர்கள், இப்படி பல பல உண்மை நெஞ்சங்களின் அன்பு நிறைந்தது அப்பாவின் வாழ்க்கை. அதே போன்று அன்னையாய், தந்தையாய், பிள்ளையாய், சகோதரமாய், உறவாய் இன்று இந்த நிகழ்வுக்கு உழைத்த அனைவருக்கும் நன்றி. அப்பாவின் கவிதையை தன் உயிர் பிரியும் நிலையிலும் கேட்க விரும்பியவர் திலீபன் மாமா. அப்பாவின் ஊற்றாய் உயிரை துச்சமாய் எண்ணி தன் இனத்தை காக்க விதையாக்கியவர் எம் சித்தப்பா சிவஜெயம். எங்கள் விடுதலை காற்றில் இன்றும் எங்கள் மாவீரர்கள், அவர்களையே சுவாசமாய் ஆக்கிக் கொண்டவர் அப்பா. தமிழுக்கு மட்டுமே தலைவணங்கும் அப்பா தலை நிமிர்ந்து அண்ணாந்து பார்த்து வியப்பது எங்கள் வீரத் தலைவனையும் அவன் படைத்த அறம் கொண்ட புலி வீரத்தையும் தான். அப்பாவின் உயிருக்கு மரியாதை தந்து காத்தவர் எங்கள் மேன்மை மிகு தலைவன். தன்னுடனேயே பதுங்கு குழியில் தன்னோடு சேர்த்து அப்பாவின் உயிரை காக்கும் போதும் சரி, தன் கையாலேயே நஞ்சு மாலையை கொடுக்கும் போதும் சரி, அப்பாவின் உயிருக்கு மரியாதை தந்து காத்தவர் எங்கள் மாபெரும் தலைவன். வேந்தன் அறிவான் தமிழின் தேவை. தன் இனம் மீது அப்பா கொண்ட உண்மையான உறுதியான பற்று மட்டுமே அவரை சூழ்ந்த இத்தனை அன்புக்கும் காரணம். வரலாறு மறக்கப்படவோ மறைக்கப்படவோ மாற்றப்படவோ கூடாது. அப்பாவின் பாடல்களை அவர் பெயர் மாற்றப்பட்டு மறைக்கப்பட்டு பாரதியார் பாரதிதாசன் என்று பெயர் மாற்றப்பட்டு பாடியவர்கள் உண்டு. அடையாளம் அளிக்கப்படுவது கொடுமை. அப்பாவை பற்றி எங்களுக்கே தெரிந்திடாத பல விடயங்களை இந்த வரலாற்று நூல் மூலம் அறிந்தேன்.
ஈழம், ஈழத் தமிழகம் என்று அறியப்பட்ட நம் மண்ணுக்கு தமிழீழம் என்று பெயராக்கம் தந்தது அப்பா என்று இந்த புத்தகம் மூலம்தான் அறிந்தேன். தமிழீழம் தமிழர் தாகம் என்ற அப்பாவின் சொற்கள் இன்று தமிழினத்தின் உரிமை குரலாய் தமிழர் தாகம் தமிழீழத் தாயகம் என்று எட்டு திக்கும் அதிர்கின்றது. எங்கள் வீரர்கள் மாவீரர்கள் என்று அப்பா அழைத்தார். அவர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள் என்று அப்பா சொற்களால் விதைத்த விடுதலை உணர்வு எத்தனை அடக்குமுறையை உடைத்து எங்கள் இனத்தை காத்து நிற்கின்றது. உண்மை உணர்வும் உறுதியும் நிறைந்த அப்பாவின் இந்த சொற்கள் காலம் கடந்தும் என்றும் நிலையாய் எங்கள் இனத்தை நிமிர்ந்து நிற்க வைக்கும் என்பதை திடமாக சொல்வேன். அப்பா எப்பொழுதும் சொல்வார், முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, விடுதலைக்கான தேவை இருக்கும் வரை விடுதலைக்கான போராட்டம் இருக்கும். இதுதான் அவர் கனவு, வேள்வி. வரலாற்றை ஆழமாக அறிந்தவர்கள் நாம். இன அழிப்பு என்பது பொய், இது வெறும் இனமோதல் என்று உளறுபவர்களிடம் சொல்வோம். 1952 நாட்டின் கொடியில் ஒரு இனத்தை சிறுபான்மை இனமாக பதித்து நிறுவிய பொழுதே அந்த இனத்தை அழித்து சிறுபான்மை இனமாகவே வைத்துக்கொள்ள உறுதி எடுத்துக்கொண்டது அந்த அரசு என்பது பச்சை உண்மை. ஒரு நாட்டின் கொடி மாறுவதில்லை, அதன் உட்பொருளும் மாறுவதில்லை. வரலாறு மறைக்கப்படவோ மறக்கப்படவோ மாற்றப்படவோ கூடாது. நாம் அழிக்கப்பட்டது உண்மை, நாம் அழிக்கப்படுவது உண்மை, நமக்காக போராடியவர்கள் உண்மை, அந்த போராட்டத்தால் உறுதிமிக்க இனமாக நாம் நிற்பது உண்மை. அப்பாவுக்கு இன்று ஒரே கவலைதான், நாம் சிதறியிருப்பது. தடுமாற்றத்துடன் தொடர்வதல்ல போராட்டம். சனம் என்ன சொல்லும் என்று மனம் குழம்பிய சிலர். எங்கள் போராட்டம் சனத்துக்கானதல்ல. சனம் என்பது இன்று, எங்கள் போராட்டம் இனத்துக்கானது. இனம் என்பது என்றும். விழவிழ எழுவோம், விழவிழ எழுவோம், ஒன்று விழ நாங்கள் ஒன்பதாய் எழுவோம் என்று அப்பா அன்றே எழுதினார். ஆனால் இப்பொழுது யோசித்து பார்க்கின்றேன், மாற்றி விளங்கிக் கொண்டதோ சனம்? இன்னும் கொஞ்சம் தெளிவாய் அப்பா எழுதியிருக்க வேண்டுமோ? விழவிழ எழுவோம், விழவிழ எழுவோம், ஒன்று விழ நாங்கள் ஒன்பதாய் ஒன்றாய் எழுவோம். ஒற்றுமை அவசியம். புலனாய்வில் உலகை கட்டி ஆளும் இனத்தின் மரபை குருதியில் கொண்டவர்கள் நாம். உளநல மருத்துவராக காயங்களும் வடுக்களும் சிந்தையை சிதறடிக்கும் என்ற உண்மையை அறிவேன். ஆனால் காலத்தின் தேவை இனத்தின் தெளிவும் ஒற்றுமையும்.
வரலாற்று உண்மை ஒன்று உண்டு. சனம் இன்று எப்படி இருந்தாலும் எங்கள் இனம் வீறு கொண்டு எழும். அதுதான் தமிழின் சக்தி. வரலாறு கண்ட உண்மை. நூற்றாண்டுகள் கடந்தும் பல்லாயிரம் அழிவுகள் பார்த்தும் இன்றும் நிலைத்திருக்கும் ஒரே இனம் நம் தமிழினம். தமிழீழம், தமிழீழம் என்று சொன்னால் நம்மை அடித்தான், அழித்தான். இன்று உலகமெங்கும் தமிழீழம் உச்சரிக்கப்படுகின்றது, கொண்டாடப்படுகின்றது. இதுதான் நம் தமிழின் சக்தி. இன்று சனம் எப்படி இருந்தாலும் இனம் வாழ சனத்தை தமிழ் மாற்றும், ஒன்றாக்கும் நம்பிக்கை உண்டு உங்களைப் போல். அப்பாவின் நம்பிக்கை மெய்க்கும், எங்கள் மாவீரர்களின் நம்பிக்கை மெய்க்கும், எங்கள் தமிழீழம் பிறக்கும், நாட்டின் அடிமை விலங்கு தெறிக்கும். நன்றி.